இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ட்ரம்பை சந்திக்கிறதுக்கு துணிச்சலற்ற மோடி நேரடியாக ஓடி பீகாருக்கு போயிருக்கிறார். அங்கே ஒரு டிராமாவை அரங்கேற்றி இருக்கிறார். என்ன, தேர்தல் வருது இல்லையா, மேடையிலேயே அழுதிருக்கிறார். அதை பாருங்க முதல்ல.
ये चीजें देखता हूं, मन को इतना संतोष होता है।
ஒரு நாற்பத்தி நாலு நிமிஷம் மைக்கை பிடிச்சி மோடி பேசுகிறார். அந்த நாற்பத்தி நாலு நிமிஷத்தில் அவர் வளர்ச்சியை பற்றி சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, அதாவது மோடியும் நிதிஷ்குமாரும் கடந்த பத்து வருடங்களாக பீகாரில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. நாங்கள் வந்ததுக்கு பிறகு சின்ன தொகைக்கு உங்களுக்கு இன்டர்நெட் கொடுத்துருக்குறோம், அது எவ்வளவு பெரிய சாதனை இல்லையா அப்படின்னு அந்த மக்களை பார்த்து கேட்குறார். அந்த வீடியோவும் பாருங்க நீங்கள். இப்போ
साथियों, ये एनडीए की सरकार है जिसने बिहार के गांव-गांव में इंटरनेट पहुंचाया है, और ये हमारी सरकार है जिसने इंटरनेट का डेटा इतना सस्ता कर दिया है। दुनिया के बड़े-बड़े देशों में आज भी एक जीबी डेटा सौ डेढ़ सौ रुपये में आता है।
இப்போ பீகார் மக்கள் மோடிகிட்ட கேட்குறதா எனக்கு தோன்றதை சொல்கிறேன் நான். இந்தியாவிலேயே கல்வி அறிவில் மிகவும் பின்தங்கிய மாநிலம் எது? பீகார். இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் வறுமை உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய மாநிலம் எது? பீகார். இந்தியாவிலேயே அதிகமான வேலை வாய்ப்பின்மை சந்திக்கக்கூடிய மாநிலம் எது? பீகார். உங்களுக்கு ஒன்று சொல்றேங்க, மோடி பீகாரில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அங்கிருக்கக்கூடிய ஒரு சராசரி இளைஞனுடைய, படித்த இளைஞனுடைய அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞனுடைய ஒரு நாள் வருமானம் எவ்வளவு தெரியுமா? எழுபது ரூபா. இந்தியாவில் இவ்வளவு குறைவான கூலி கிடைக்கக்கூடிய வேறு ஒரு மாநிலம் கிடையாது. அங்கதான் மோடி போய் சொல்றாரு, நான் இன்டர்நெட் குறைந்த விலைக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பீகார் மக்கள் மோடியை பார்த்து கேட்கிறார்கள், எப்பா நீ கொடுக்கிற இன்டர்நெட்டை வச்சுக்கிட்டு நாங்க என்னத்தை பண்றது அப்படின்னு கேட்கறது. அடுத்ததாக மோடி சொல்றாரு, உங்க கைகளில் எல்லாம் மொபைல் ஃபோன் இருக்கு இல்லையா, ஏதோ மொபைல் ஃபோன் பத்தி சொல்றாரு. இவர் வந்து சுதேசி கொள்கை, ஆர்எஸ்எஸ் சுதேசி கொள்கையை பத்தி பேசுவார். இன்னைக்கு மேட் இன் வேணா இந்தியா போடலாம், ஆனால் பூரா பாகங்களும் அதுக்குள்ள பயன்படுத்துகிற பாகங்கள்லேருந்து எல்லாமே சீனாவிலிருந்து மற்ற நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்கிறார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ கையில் இருக்கக்கூடிய மொபைலில் இருக்கக்கூடிய டார்ச் ஆன் பண்ணுங்கன்னு சொல்கிறார். சரியா? நான் என்ன கேட்கிறேன், இவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார். யாரு? மோடி. வரும்போது என்ன சொன்னார்? எல்லாருக்கும் கழிப்பறைகள் கட்டி கொடுப்பேன் என்று சொன்னார் இல்லையா? பீகாரில் ஏதோ இந்த டார்ச் லைட்டோட, இந்த மொபைலில் இருக்கக்கூடிய டார்ச் லைட்டோட புதருக்கு புதருக்கு பின்னாடி போய் ஆகி போயிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் நேரடியாக மோடியை பார்த்து நீ கொடுத்த டார்ச் இதுக்கு தாம்பா பயன்படுது அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வளர்ச்சி என்கிற பெயரில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்துட்டு பீகாரில் கடந்த காலங்களில் மோடி கட்டிய பெரும்பாலான பாலங்கள் இடிந்து நொறுங்கி விழுந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துருக்கிறோம். யாராவது மறக்க முடியுமா? இதில் என்ன சொல்றாரு மோடி? நான் வந்து இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட அதிகமான நிதியை பீகாருக்குத்தான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த நிதியில கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாலங்கள் எல்லாம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறதே, என்னப்பா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பீகார் மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ நீங்கள் மேடையில் அந்த வீடியோவோட ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவர் பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது சிராக் பாஸ்வான், இவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவர், அவர் வந்து மொபைலை நோண்டிட்டு இருக்காரு. நிதிஷ்குமார் கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் மேடையிலேயே தூங்கிட்டு இருக்காரு. ஏன்னா மோடி பொதுவாக இந்த தேர்தல் மேடைகளில் என்ன பேசுவார்? வந்து பொய் பொய்யா பேசுவார் இல்லையா? உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் காரன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ரைனிங் என்ன தெரியுமாங்க? பொய் சரளமாக பேச தெரிஞ்சிருக்கணும். அந்த பொய்களை மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னாலோ இல்லை மக்கள் கிண்டல் அடித்தாலோ அதில் எந்த வித குற்ற உணர்வும் இல்லாமல் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொள்வதுதான் ஆர்எஸ்எஸ் சாகாக்கள் அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரைனிங். மோடி பாருங்களேன், கடந்த ப பதினொன்று வருடங்களாக இந்த மாதிரியான தொடர் பொய்களை சர்வசாதாரணமாக பேசிட்டே இருக்கார். அவருக்கு அதனால எந்த கூச்சமும் இல்லை, எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லை. நம்ம எல்லாம் பேசினா நமக்கு என்ன தெரியும்? நம்ம ஒரு தடவையெல்லாம் பொய் சொல்லலாம், ரெண்டு மூணு வாட்டி பொய் சொன்னால் நமக்கே தெரியும், நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்க, நம்ம அதோட நிப்பாட்டிடுவோம், இல்லை அந்த பக்கமே போக மாட்டோம், ஏதாவது பண்ணுவோம். ஆனால் மோடியை நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து இதை செய்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது ஏன் அவர் இதெல்லாம் போய் பேசுகிறாரு? பதினொன்று வருடங்கள், பத்து பத்து பதினொன்று வருடங்களாக பீகாரில் இவர்களுடைய ஆட்சி தான் இருக்குது. சொல்லும்படியான செயல்கள், வேலை வாய்ப்பின்மைக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? இல்லை. கல்வியை மேம்படுத்துவதற்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? இல்லை. வறுமை ஒழிப்புக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? எதுவுமே இல்லை. அப்போ அதனால தான் அங்கே போய் நான் இன்டர்நெட் உங்களுக்கு கொஞ்சம் குறைந்த காசில் கொடுத்துருக்கிறேன், அது எவ்வளோ பெரிய சாதனை அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழலுக்கு ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்னு மோடியை நினைக்கும் போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. பதினொன்று வருடமாக ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்களுக்கு ஒரு நீண்ட பட்டியல் வேண்டாமா? இந்த பாருப்பா நான் இது இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டாமா? அதுதானே சாதனையாக இருக்க முடியும். அப்போ இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. மோடிக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது பீகாரில் பாஜக படுதோல்வியை சந்திக்க போகிறது என்று. அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம். நம்ம சொன்ன வேலையை கனக்கச்சிதமாக செஞ்சிருக்கிறாங்க, அதனால் நம்ம வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒருவேளை ஒரு நினைப்பில் இருக்கலாம். ஆனால் கடந்த முறை இப்படித்தான் அப்படி யோசிச்சுட்டு இருந்தவர் தான் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவேன்னு சொன்னவர் தான் நேர ஏறத்தாழ இருநூத்தி சொச்சம் இடங்களில் வெற்றி பெற்று படுதோல்வியை பாஜக சந்தித்தது என்பதை நம்ம பார்த்தோம். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க அங்க பார்த்தீங்கன்னா பாஜக தோல்வியை சந்திக்க போகிறது. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு நான் கவர்மெண்ட் வேலை கொடுப்பேன், அதே மாதிரி ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், எல்லாருக்குமே பணி நியமன ஆணை நாங்கள் வந்ததுமே வழங்குவோம்னு சொல்லும்போது அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து என்ன சொல்றாங்க, இதெல்லாம் பொய், இதுக்கெல்லாம் நீங்க எங்கிருந்து நிதி வருதுன்னு கேளுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்க ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு தமிழ்நாடு, கேரளா மாதிரி நாட்கள் மாநிலங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்த அவர்கள் இந்தியாவுடைய முதன்மை மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் போராடுகிறார்கள், மக்கள் அவர்கள் பக்கம் நிற்கிறார்கள். அவர்கள் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலங்களாக தமிழ்நாடையும் கேரளாவையும் முன்னிறுத்தி இருக்கிறார்கள். ஏன் தேஜஸ்வி யாதவால பீகாரில் அப்படி கொண்டு வர முடியாதா? கொண்டு வர முடியும். அதை ஏற்கனவே பல மாநிலங்கள் சாதித்து காட்டியிருக்கிற, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல மாநில கட்சிகள் சாதித்து காட்டியிருக்கின்றன. அதை பீகாரில் தேஜஸ்வி யாதவும் செய்து காட்டுவார். உங்களுக்கு தோல்வி பயம். அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் இன்டர்நெட்டு கொடுத்தோம், நாங்கள் குறைந்த காசு கொடுத்தோம் இப்படின்னு புலம்ப வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.